வணக்கம். கடந்த நூற்றாண்டில் உலகின் மிக வலுவான நாடுகளின் வரிசையில் ஜப்பான் மற்றும் ஜெர்மனி போன்ற நாடுகள் இருந்தன. இரண்டாம் உலகப் போரில் தோல்வியடைந்தாலும் அந்த நாடுகள் மீண்டும் பெரிய சக்திகளாக வளரக்கூடும் என்பதை அமெரிக்கா தெளிவாக உணர்ந்தது. அதன் பிறகுதான் ஜப்பான், ஜெர்மனி போன்ற நாடுகளை தன்னுடன் இணைத்து உதவிகள் வழங்கும் பெயரில் அவர்களை முழுமையாக அமெரிக்காவை சார்ந்தே நிற்கும் நிலைக்கு கொண்டு வந்து சுயமாக எந்த முடிவும் எடுக்க முடியாத வகையில் அமெரிக்கா அதன் ஒரு வலையில் சிக்க வைத்தது. அந்த அமெரிக்க வலையில் சிக்கிய நாடுகளில் பல நாடுகள் நேட்டோ அமைப்புக்குள் உள்ளன. மற்ற சில நாடுகளை பல்வேறு பாதுகாப்பு மற்றும் பொருளாதார ஒப்பந்தங்கள் மூலம் அமெரிக்கா தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறது. கடந்த நூற்றாண்டின் இறுதிப் பகுதியில் உலகில் இரண்டு முக்கிய பொருளாதார சக்திகளாக அமெரிக்காவும் ஜப்பானும் வளர்ந்தன. அமெரிக்கா மற்றும் ஜப்பான் இடையிலான மொத்த உள்நாட்டு உற்பத்தி வித்தியாசம் மிகவும் குறைவாக இருந்த காலகட்டத்தில் எந்த நேரத்திலும் ஜப்பான் அமெரிக்காவை முந்தி உலகின் முதலாவது பொருளாதார சக்தியாக மாறக்கூடும் என்ற நிலை உருவானது. அந்த காலகட்டத்தில் தான் அமெரிக்கா முதன்முறையாக ஜப்பானை பின்னால் இருந்து குத்தும் வகையில் பொருளாதார நடவடிக்கைகளை ஆரம்பித்தது. அதன் விளைவாக ஜப்பானின் பொருளாதார வீழ்ச்சி தொடங்கியது. இன்று வரை ஜப்பான் அந்த வீழ்ச்சியிலிருந்து முழுமையாக மீள முடியாத நிலையே தொடர்கிறது. காரணம், அமெரிக்கா அதனை அனுமதிக்கவில்லை. இன்று டொனால்டு ட்ரம்ப் முன்னெடுத்துள்ள டாரிஃப் முறை போன்றே அந்த காலத்திலும் ஜப்பான் உள்ளிட்ட நாடுகளின் பொருளாதார வளர்ச்சியை கட்டுப்படுத்த அமெரிக்கா இதே மாதிரியான விளையாட்டுகளை விளையாடியுள்ளது. இப்போது மீண்டும் அதே நடைமுறையை ஜப்பானுக்கு எதிராக அமெரிக்கா தொடர்கிறது. அமெரிக்கா ஜப்பானை கட்டாயப்படுத்தி ஒரு பொருளாதார மற்றும் வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திடச் செய்தது. அதன் பின்னர் ஜப்பானில் பிரதமர் பதவி கூட பறிபோனது தெரிந்த விஷயம்தான். மக்களுக்கும் தெளிவாக புரிந்தது ஜப்பான் அமெரிக்காவின் வலையில் சிக்க வைக்கப்பட்டு விட்டது என்பது. அதனுடன் தொடர்புடையதாக தற்போது வெளிவரும் இன்னொரு தகவல் மிகவும் முக்கியமானதாகும். கடந்த ஏழு ஆண்டுகளாக அமெரிக்கா ஜப்பானுக்கு வழங்குவதாக கூறிய ஆயுதங்களை இன்னும் கூட வழங்கவில்லை. ஆறு புள்ளி ஒன்பது பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான ஆயுத ஒப்பந்தத்தில் இரு நாடுகளும் கையெழுத்திட்டிருந்தன. ஜப்பான் நாணய மதிப்பில் இது சுமார் ஒன்று புள்ளி ஒரு ட்ரில்லியன் யென் ஆகும். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டிலேயே அந்த ஆயுத ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. ஆனால் இதுவரை ஆயுதங்கள் வழங்கப்படவில்லை என்பதுடன் அது ஜப்பானின் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு பெரிய அச்சுறுத்தலாகவும் பெரும் பின்னடைவாகவும் மாறியுள்ளது. அந்த ஒப்பந்தத்தில் போர் விமானங்கள், ரெடார் அமைப்புகள் உள்ளிட்ட பல முக்கிய ஆயுதங்கள் அடங்குகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இந்த சூழ்நிலையில் அமெரிக்கா ஜப்பானை ஏன் இவ்வாறு அலட்சியப்படுத்துகிறது என்ற கேள்வி எழுகிறது. அதற்கான காரணம் தெளிவானதாகவே உள்ளது. அமெரிக்கா ஜப்பானையோ தென்கொரியாவையோ அல்லது எந்த ஒரு ஆசிய நாடுகளையோ ஒரு முக்கிய சக்தியாக வளர அனுமதிக்க விரும்பவில்லை. ஆசிய நாடுகளின் வளர்ச்சியில் அமெரிக்காவுக்கு உண்மையான ஆர்வம் என்று சிறிதுமில்லை. அமெரிக்காவை வழிநடத்துவது இன்னும் காலனித்துவ காலத்தின் பழைய சிந்தனைகள்தான். அவர்கள் உருவாக்கிய உலக ஒழுங்கமைப்பின்படியே உலகம் இயங்க வேண்டும், உலகை ஆள்வது தாங்கள்தான், தாங்களே முதல் தர மனிதர்கள் என்ற மனநிலை அவர்களிடம் உள்ளது. நாம் இங்கு இந்தியாவிலும் தமிழகத்திலும் சாதிய அமைப்புகள் குறித்து பேசிக்கொண்டே நம்மையே குற்றம் சாட்டிக் கொள்வது வழக்கமாகும். ஆனால் உலகின் பல பகுதிகளில் அதைவிட கொடூரமான அடிமை வர்த்தகமும் அடிமை முறையும் தோல் நிறத்தை அடிப்படையாக கொண்ட இனவெறியும் நீண்ட காலம் நிலவியுள்ளன. இந்தியாவின் சாதி அமைப்பு ஆரம்பத்தில் தோல் நிறத்தை அடிப்படையாக கொண்டதல்ல, தொழிலும் கடமைகளும் தான் அதன் அடிப்படையாக இருந்துள்ளன. பின்னர் அதை பலர் தங்கள் லாபத்திற்காக தவறாக பயன்படுத்தி உள்ளனர் என்பது வரலாற்று உண்மையாகும். ஆனால் அதைவிட பல மடங்கு கொடூரமானது உலகின் அடிமை வர்த்தகமும் இனவெறி அடிப்படையிலான ஒடுக்குமுறைகளும் தான். அமெரிக்கர்களும் மேற்கத்திய நாடுகளும் தங்களை உலகின் மிகச்சிறந்த மனிதர்கள் என்றே கருதுகின்றன இன்று வரை கூட. அதனால்தான் பழுப்பு நிறம் மற்றும் கருப்பு நிற மனிதர்களிடம் அவர்களுக்கு மிக தீவிரமான வெறுப்பும் உள்ளது. இந்தியர்களின் வாழ்க்கை முறை, உணவு பழக்கம், உடையணியும் விதம் அவர்களுக்கு பிடிப்பதில்லையாம். தாங்கள் நிர்ணயித்த தரத்திற்கு இந்தியர்கள் இன்னும் வரவில்லை என்ற மனநிலை அவர்களிடம் உள்ளது. அதே மனப்பான்மை ஜப்பானியர்களுக்கும் சீனர்களுக்கும் எதிராகவும் காணப்படுகிறது. சீனா பொருளாதார ரீதியாக வளர்ச்சியடைந்ததும் ஜப்பான் மீண்டும் முன்னேறியதும் அமெரிக்காவிற்கு அச்சத்தை ஏற்படுத்தியது. அதனால்தான் அவர்கள் வளரும்போது அவர்களை தடுப்பதற்கு அமெரிக்கா தொடர்ந்து முயற்சித்து வருகிறது. ஜப்பானில் அணுகுண்டுகளை வீசிய குற்ற உணர்ச்சியாலோ அல்லது உலகின் முன்னிலையில் நாங்கள் உதவுகிறோம் என்ற முகமூடியை காட்டவோ ஒரு காலகட்டத்தில் அமெரிக்கா ஜப்பானுக்கு உதவி செய்தது. ஆனால் அதன் பின்னர் ஜப்பான் கடின உழைப்பின் மூலம் மீண்டும் எழுந்தபோது அமெரிக்கா அதை கண்டு பயந்தது. ஜெர்மனி, ஜப்பான், துருக்கி போன்ற நாடுகள் எந்த நேரத்திலும் மீண்டும் தாங்கள் இழந்த இராணுவ மற்றும் பொருளாதார சக்தியை மீட்டெடுக்கக்கூடிய நாடுகள் என்பதே அமெரிக்காவின் அச்சமாகும். இன்று இந்தியாவும் சீனாவும் மேற்கொண்டு வரும் வளர்ச்சியைப் போலவே ஜப்பானும் ஜெர்மனியும் துருக்கியும் வளர முடியும். அதனால்தான் அந்த நாடுகளை தனியாக இராணுவ ரீதியாக வளர அமெரிக்கா அனுமதிக்காமல் நேட்டோவுக்குள் கட்டுப்படுத்தியோ அல்லது பல்வேறு பாதுகாப்பு ஒப்பந்தங்களின் சங்கிலியில் இணைத்தோ வைத்திருக்கிறது. பல ஆயுதங்களை தயாரிக்கவும் முழுமையான இராணுவ சுயாதீனத்தை பெறவும் அந்த நாடுகளுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. சமீபத்தில் வெளிவந்த ஒரு செய்தியில் ஜப்பான் அணு ஆயுதங்களை உருவாக்குவது குறித்து சிந்திக்க தொடங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதற்கான முக்கிய காரணம் அமெரிக்காவை இனி முழுமையாக நம்ப முடியாது என்ற உணர்வுதான். நாளை சீனா தாய்வானை தாக்கினாலும் ஜப்பானை தாக்கினாலும் அமெரிக்கா தலையிடும் என்ற நம்பிக்கை டொனால்ட் ட்ரம்பின் பேச்சுக்களை கேட்ட பிறகு ஜப்பானுக்கும் தாய்வானுக்கும் சிறிதும் இல்லை. அவர் சீனா இப்படி செய்யாது என்று சொல்வதோடு நிறுத்துகிறார். ஆனால் தலையிடுவோம், அனுமதிக்க மாட்டோம் என்ற தெளிவான உறுதியை அவர் வழங்கவில்லை. அதனால் ஜப்பான், தாய்வான் போன்ற நாடுகள் இனி தங்கள் பாதுகாப்பை தாங்களே உறுதி செய்ய வேண்டிய நிலைக்கு வந்துள்ளன. பணம் செலுத்தி பல ஆண்டுகள் ஆகியும் அமெரிக்கா ஆயுதம் வழங்கும் என்று காத்துக் கொண்டிருக்கிறது ஜப்பான் இன்று வரை. இந்தியாவின் தேஜஸ் போர் விமானத்திற்கு தேவையான என்ஜின்களை வழங்குவதில் கூட அமெரிக்கா திட்டமிட்டு தாமதம் செய்தது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். அதன் மூலம் அமெரிக்காவின் நோக்கம் தெளிவாகிறது. மற்ற நாடுகள் தங்கள் சொந்த காலில் நின்றுவிடக் கூடாது, எப்போதும் அமெரிக்காவை சார்ந்தே இருக்க வேண்டும் என்பது அவர்களின் எண்ணமாக உள்ளது. இனி வரும் ஆண்டுகளில் ஜப்பான், ஜெர்மனி, பிரான்ஸ் போன்ற நாடுகள் அமெரிக்காவிலிருந்து மெதுவாக விலகிச் செல்லும் சூழ்நிலை உருவாகலாம். அந்த நாடுகள் தங்களை தாங்களே இராணுவ ரீதியாக வலுப்படுத்தும் முயற்சிகளில் இறங்கும் வாய்ப்பும் அதிகரித்துள்ளது. முதலாம் உலகப் போருக்கு பிறகு ஜெர்மனியில் ஏற்பட்ட அவமானம் அந்நாட்டை எதிர்பாராத வளர்ச்சிக்கு தள்ளியதென்பது வரலாறு. இன்றும் அதேபோல் அமெரிக்காவின் நடத்தை அதன் கூட்டாளி நாடுகளுக்கு அவமானமாகவே உணரப்படுகிறது. அதனால்தான் ஜெர்மனி, பிரான்ஸ் ஆகிய நாடுகள் இப்போது அமெரிக்காவுக்கு எதிராக வெளிப்படையாக கருத்துக்களை வெளியிடத் தொடங்கியுள்ளன. ஜப்பானில் வெளியான தணிக்கை அறிக்கைகளில் கூட அமெரிக்காவின் ஆயுத விநியோக தாமதம் ஜப்பானின் பாதுகாப்பு திறனை பாதிப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சீனா பெரிய அச்சுறுத்தலாக இருப்பதாக ஜப்பான் கூறும் நிலையில் அமெரிக்கா சீனாவுடன் ரகசிய புரிந்துணர்வு ஏற்படுத்திக் கொண்டிருக்குமோ என்ற சந்தேகமும் ஜப்பானில் உள்ளது. அப்படி நடந்தால் நாளை சீனா தைவானையோ ஜப்பானையோ தாக்கினாலும் அமெரிக்கா மௌனம் காக்கும் என்ற பயம் உருவாகியுள்ளது. ஏனெனில் அமெரிக்காவும் இப்போது கிரீன்லாந்து, கனடா, மெக்சிகோ, வெனிசுவேலா போன்ற நாடுகளை பற்றி ஆக்கிரமிப்பு எண்ணங்களுடன் பேசத் தொடங்கியுள்ளது. இந்த சூழ்நிலையில் உலகின் இரண்டு பெரிய சக்திகளான சீனாவும் அமெரிக்காவும் அருகிலுள்ள சிறிய நாடுகளை கைப்பற்றும் எண்ணத்தில் புரிந்துணர்வு ஏற்படுத்திக் கொண்டால் அமெரிக்காவை நம்பி நின்ற ஜப்பான் போன்ற நாடுகளின் நிலை என்னவாகும் என்ற கேள்வி எழுகிறது. அதனால் தான் ஜப்பான் இப்போது தன்னைத்தானே பாதுகாப்பும் பாதையில் செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டதாக உணர்ந்துள்ளது. அணு ஆயுதம் உள்ளிட்ட உயர்தர ஆயுதங்களை உருவாக்கும் தைரியத்தை ஜப்பான் காட்டுமா என்பது இனி உலகம் கவனிக்க வேண்டிய விஷயமாக உள்ளது.